ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது அங்கிருந்த விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் உயிருக்கு பயந்து 3 கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்ததாகவும் தமிழக அரசின் உதவியால் டெல்லி வந்தடைந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். பகல்காமில் கடந்த செவ்வாய்க்கிழமை தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது கண்மூடித்தனமாக நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டவுடன் 3 கிலோமீட்டர் மலைப்பகுதியை நடந்தே வந்து விடுதியை அடைந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். தங்களை டெல்லிக்கு அழைத்து வந்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
மேடு பள்ளம் பார்க்கல, கல் முள் பார்க்கல, அந்த 3 கிலோமீட்டர் மலையை வந்து ஓடியே நாங்கள் வந்து கீழே இறங்கணும். இறங்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்த உதவி எண்ணை வந்து தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்கள் ஸ்ரீநகர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஏர்போர்ட் போகிறதுக்காக எங்களுக்கு வந்து ரோட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, உதவி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன ஒரு 4 மணி நேரத்திலே எங்களை வந்து எங்கள் ஹோட்டல் ரூமுக்கே வந்து புதுக்கோட்டை கூடுதல் ஆட்சியர் அவர்கள் நேரடியாக வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லி, உங்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் வந்து உடனே செய்கிறோம், உங்களுக்கு எந்த விதமான சிக்கல் ஏற்பட்டாலும் தடங்கள் ஏற்பட்டாலும் உடனே எனக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, தமிழ்நாடு அரசு உங்களோடு இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லி ஆறுதல் சொன்னார்.
இதற்கிடையே தீவிரவாதிகள் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் பரமேஸ்வரனை ஸ்ரீநகரிலிருந்து ஏர் ஆம்புலன்ஸ் மூலம் டெல்லிக்கு அழைத்து வந்தனர். டெல்லியில் தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, Tamil Nadu இல்ல உள்ளுறை ஆணையர் ஆசிஷ்குமார் ஆகியோர் விமான நிலையத்திற்கு சென்று பரமேஸ்வரனை எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். தற்போது டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் பரமேஸ்வரனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு இல்லத்தை தொடர்பு கொண்ட 122 தமிழர்கள் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாகவும் நாளை ஜம்மு காஷ்மீரிலிருந்து 28 தமிழர்கள் டெல்லி அழைத்து வரப்படுவார்கள் என்றும் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan கூறினார்.
தமிழ்நாடு இல்லத்தை தொடர்பு கொண்டவர்கள் ஏறத்தாழ 122 பேர் பத்திரமாக அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் கூட அது துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் அருகில் இருந்த 6 பேரை இந்த தினம் வரவழைத்து அவர்கள் மாலை ஆகாய விமானம் மூலமாக சென்னை செல்ல இருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் நாளைய தினம் 28 பேர் நாளை மதியம் இங்கு வர இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தேவையானவற்றையெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து தர வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர்களுடைய நிலையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்.